வணக்கம் நண்பர்களே. ஏழரை சனியால படாத பாடுபட்டு கொண்டிருந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ராசியிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவங்களாகவும் இந்த பகட்டு இல்லாதவங்களாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான். ஆட்டத்தாலையும் மீன் மாதிரி உடலமைப்பும் கொண்ட மகரம் காதலுக்கு பேர் போனதா இல்லை. ஆனா மகரம் ஒரு நிலராசி. இவங்க எதிர நில ராசிகளா சொல்லக்கூடிய மற்ற ராசிக்காரர்களை விட இவங்க உச்சம் பெற்றவங்களா இருக்கிறாங்க. இவங்கள மாதிரி சூழலுக்கு ஏத்தி பொருந்தி போகக்கூடியவங்களாகவும் சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேற எங்கேயுமே நம்மால பார்க்க முடியாது. மகர ராசிக்காரங்க மாதிரி பொறுமைசாலிகளா அதே மாதிரி நம்பிக்கைக்குரியவங்களா யாருனாலுமே இருக்க முடியாது. மகர ராசிக்காரங்க ரொம்ப ஆழமான உண்மையான அன்பை பெற நீங்க இடத்துல தகுதியானவங்களா இருந்தா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். அற்புதமான மென்மையான நாகரிகமான குணங்களை கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா, அதாவது ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்களை நம்மால ஒரு தெளிவு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம சிறப்பா செயலாற்றவும் முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தியடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வீட்டிலையும் சரி உறவினருடன் சரி படாத பாடு படாத அவமானமெல்லாம் பட்டு கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொன்னான காலமாக தான் அமையப்போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பா இந்த மாசம் புதிய வாய்ப்பு தேடி வரக்கூடிய மாதமா திகழ போகுது. நீங்க வாய்ப்புகளை பயன்படுத்துறதுல விதத்துலதான் இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் வாக்குவாதங்களை ஈடுபடுறப்ப பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. இயல்பாவே நீங்க பொறுமைசாலிதான். இருந்தாலும் உங்களுடைய துணையோட விஷயத்துல வாக்குவாதங்களை ஈடுபடுற தவிர்த்துடுங்க. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இந்த மாசத்துல இருக்கும். திறமைக்கேத்த வேலை கிடைக்கலையேன்னு மனசு தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் சாதகமான மாசமா தான் இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தமும் கைகூடும். மேலுமே நீங்க இந்த மாசத்துல தொடர்ந்து நன்மை நடைபெறும்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்க வாழ்வு சிறக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு ஆயுள் காரகன் கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி பகவான், ஆத்ம காரகன் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு, சூரியனோட அம்சத்திலையும் பிறந்திருக்கிறவங்களுக்கு எல்லாத்துலயுமே ஒரு தனி ஆற்றல் இருந்துகிட்டே தான் இருக்கும். மத்தவங்கள உங்களோட இணைச்சுக்கிட்டு செயல்பட வைக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு இயல்பா தான் இருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க நிலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குது.
ராகு மூன்றுல இருக்கிறதால நன்மை பெற்று தரக்கூடிய வகையில தான் உங்களுடைய ஜாதகத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால பொன்னான காலகட்டமா தான் இருக்குது. நீங்க வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக்க போறீங்கிறதுல தான் இருக்குது. அதே மாதிரி ஏப்ரல் இறுதிக்கு அப்புறமா செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. இதனால இரட்டிப்பு யோகம் தான் கிடைக்க போகுது. ஒரு பக்கம் ராகு, இன்னொரு பக்கம் செவ்வாய், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து யோகத்தை தான் வழங்கிருக்கிறாங்க. நினைச்ச செயலை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் ஒரு பக்கம் இருக்கும். தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற நிலைமை உங்களுக்கு ஏற்படும். தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். கூடவே லாபமும் அதிகரிக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் இந்த காலகட்டத்துல வந்து சேரும். குடும்பத்துல சுபிச்ச நிலை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு புதுசா சொத்து சேர்க்கை இருக்கும். சுக்கிரனோட சஞ்சாரத்தால பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு கூட அதிகரிக்கும். இந்த மாதங்கள்ல உங்களுக்கு பணவரத்து தக்கபடி இருக்கிறதால அதை நீங்க உபயோகமா இருந்து பாத்துக்கோங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்டமான மாசமா தான் இருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே தடை தடுமாற்றம் இது எல்லாமே இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த மாசத்துல விலகும். தொழில லாபம் அதிகரிக்கும். வேலையில இருந்துட்டு வந்தவங்களுக்கு பலவித பிரச்சனைகளை நீங்க எதிர்கொண்டிருப்பீங்க. அது எல்லாமே விலக போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட பின்பகுதியில புதிய ஒப்பந்தங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். மாணவர்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அதே மாதிரி நீங்க சிவபெருமான தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடம் எல்லாமே விலகும். மேலும் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிலைத்த புகழுக்கும் ஆயுளுக்கும் காரகம் யாருன்னு கேட்டா சனி பகவான். உடலுக்கும் மனசுக்கும் காரகம் யாருன்னா சந்திரன். இவங்க ரெண்டு பேரோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு மத்தவங்களோட ஆதரவுங்கிறது குறைவா தான் இருக்கும். ஏன்னா நீங்க எல் யாரோட கையும் எதிர்பார்த்து நிக்க மாட்டீங்க. உங்களுடைய உழைப்பு தான் உங்களுக்கு மூலாதாரம். அதே நேரத்துல எந்த ஒரு செயலையுமே தனிச்சு நின்று செஞ்சு அதுல வெற்றி அடையக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே முன்னேற்றம் தர மாசமா தான் அமையும். இது வரைக்குமே நாலுல சஞ்சரிச்சு வந்த குரு பகவான் மே ஒண்ணுல இருந்து ஐந்துல சஞ்சரித்து வராங்க. உங்க ராசியும் கூடவே பார்க்க இருக்கிறதால உங்ககிட்ட இருந்தக்கூடிய சங்கடங்கள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். உங்க செல்வாக்கு, அந்தஸ்து இது எல்லாமே உயரக்கூடிய காலகட்டம். தொழில இருந்துட்டு வந்த தடை பிரச்சனை இனி படிப்படியா விலக ஆரம்பிக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடியாம இருந்த வேலை கூட முடிச்சு காட்டுவீங்க. விலகி போன உறவுகள் கூட உங்களை தேடி வர நிலை ஏற்படும். பலவிதமான சங்கடங்களை சந்திச்சு வந்த நீங்க, உறவினரிடமிருந்து சங்கடங்களை சந்திச்சு வந்த நீங்க, அந்த உறவுகளாலே உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல குலதெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கிறதால எல்லா வித சங்கடங்களும் இருந்து வெளிவருவீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டமான மாசம்னு சொல்லலாம். பொது வாழ்வுல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதுசா பொறுப்பு, பதவி இது எல்லாமே வந்து சேரும். அதே மாதிரி ராகுவால உங்களுடைய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்வுல எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க போறீங்க.
பொன், பொருள், பூமி இந்த மாதிரியான சேர்க்கை உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால நன்மையும் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை விலகும். அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் இந்த மாசத்துல கிடைக்கும். மாணவர்களோட முயற்சி கூட வெற்றியா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூன்றாம் பிறையன்னைக்கு சந்திரனை வழிபட்டு வாங்க, உங்களுடைய வாழ்வு வளமாக மாறும். மேலும் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு தைரிய வீரியக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய், ஆயுள்காரங்கன்னு சொல்லக்கூடிய சனி, இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு செயலுமே தைரியத்தோடு ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் அமைஞ்சிருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க விருப்பம் நிறைவேறக்கூடிய மாசமா தான் இருக்கும். உங்க நட்சத்திரநாதன் ஏப்ரல் இறுதிக்கு பின்னாடி மூன்றில் சஞ்சரிக்கிறதால உங்க முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராகுவும் அங்கேயே சஞ்சரிக்கிறதால லாப நிலை தான் உங்களுக்கு அதிகரிக்கும். நிலுவையில இருந்த பணம் கூட வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே பலவித தடைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க, வேலையில கூட தடைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க, அந்த தடை இல்லாம விலகி போகும். தடைப்பட்ட வேலை நடந்தேறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நடக்க போகுது. தைரியமா செயல்படுங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரம் தொழில புதிய பாதை தெரியும். புதிய முதலீடுகளை லாபம் பார்ப்பீங்க. மே ஒண்ணுல இருந்து குரு பகவானும் அதிர்ஷ்டங்களை தர இருக்கிறதால முன்னேற்றம் உங்களுக்கு அதிகரிக்கும். இது வரைக்குமே இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுதுன்னு சொல்லலாம். அதனால கவலையை விடுங்க. அலுவலக பணியில எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே ஏற்படும். தொழிலாளர்களுக்கு ஊதியம் அதிகரிக்கும், மதிப்பும் உயரும். குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பல வழியிலும் பணம் வர ஆரம்பிக்கும். பெண்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளால உண்டான கவலை கூட விலகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து சேரக்கூடிய காலகட்டம். வேலைக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயத்தை தரும். அதே மாதிரி பிள்ளைகள் வெளியில கவலை நீங்கி மனம் மகிழும் சம்பவம் நடக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. சொத்து சேர்க்க, சிலருக்கு புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாசத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். விவசாயிகளா இருக்கிறவங்க எதிர்பார்த்த வருமானத்தை அடைவீங்க. மாணவர்களோட முயற்சி கூட வெற்றி பெறக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க சனிக்கிழமை ஆனா அனுமனை வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வுல பலவிதமான தடைகள் நீங்கி வெற்றி உண்டாகும். மேலும் மகர ராசிக்கு இந்த மாதங்கள்ல கிரகங்களோட சஞ்சாரம் சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இழுபறியா இருந்த வேலை கூட நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு கிரகங்களோட நிலையை ஆய்வு செஞ்சு பார்க்குறப்ப மகர ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே பலவித நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்க வாய்ப்புகளை பயன்படுத்துறது விதத்தில் தான் இருக்குது. வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, பெற்றோர்களோட ஆதரவோட முழுமையா செஞ்சு முடிப்பீங்க. வெளிநாட்டு பணி கூடிய முயற்சி செய்யக்கூடிய விஷயம் கூட நல்ல முறையில நடக்கும்.
இந்த மாதத்தோட இரண்டாவது வாரத்துல குடும்பத்துல வசதி வாய்ப்பு பெருகக்கூடிய வாய்ப்பும் புதுசா வீடு கட்டி போகக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும். சுக்கிரனோட பயிற்சி மகர ராசிக்கு அதி அற்புதமான யோகத்தை கொடுக்க போகுது. தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைச்ச காரியம் நடக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு அனைவருமே உறுதுணையா இருப்பாங்க. தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமா தான் இருக்கும். விலகி இருந்த உறவினர்கள் ஒண்ணு சேருவாங்க. பல விதங்கள்ல வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி இந்த மாசத்துல தொடங்கி பத்து நாட்கள் வரைக்கும் சனி செவ்வாய் சேர்க்கை முரண்பாடான சேர்க்கை இருந்ததால குடும்பத்துல ஒரு சிலருக்கு பிரச்சனை உண்டாகிருக்கும். எதையாவது செயல்படுத்த நினைச்சா அதுல ஒரு தடங்கள் ஏற்படும். வேலை தொழில குறுக்கீடு வந்திருக்கலாம். இனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு மிக அற்புதமான பயிற்சி நடக்க இருக்குது. மிகப்பெரிய பதவி, பொறுப்பு, பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்க வாழ்வு வெற்றி பெறும். அதே மாதிரி ஓம் முருகனுக்கு போற்றிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு நன்மை நடைபெறட்டும். நன்றி நண்பர்களே.